இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், நியூசிலாந்து அணிக்கு எதிரான கடைசி ஒரு நாள் போட்டியில் 35 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 4-1 என்ற கணக்கில் இந்திய அணி தொடரை கைப்பற்றியுள்ளது. இந்திய அணியில் பேட்டிங்கை பொறுத்தவரை ராயுடு 90 ரன்கள் எடுத்து அசத்தினார். அதேபோல் விஜய் சங்கர் 45, பாண்டியா 45, கேதார் ஜாதவ் 34 ரன்கள் எடுத்தனர். பந்துவீச்சில் சாகல் 3 விக்கெட்டும், பாண்டியா 2 விக்கெட்டும், சமி 2 விக்கெட்டும் எடுத்துள்ளனர். எல்லா போட்டிகளிலுமே தோனியின் பங்களிப்பு பெரிதாகவே இருக்கும். இந்த போட்டியிலும் அப்படிதான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பேட்டிங்கை பொறுத்தவரை Dhoni அவர்கள் சொதப்பிட்டாரு. அவரால் தான் நேற்று மேட்ச் வின் அடைந்தது அப்படின்னு சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. உண்மையிலேயே நேற்றைய போட்டியில பார்த்தீங்கன்னா நீசம் அவர்கள் அற்புதமாக விளையாடிட்டு வந்தார். அதாவது நியூசிலாந்து அணியை சேர்ந்த நீசம் அவர்கள் அற்புதமாக விளையாடிட்டு வந்திருந்தாரு. அவரை மட்டும் விட்டிருந்தோமா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்றைய போட்டியில் அவங்க வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. ஒரு பெரிய வித்தியாசத்துலலாம் பார்த்தீங்கன்னா நேற்று இந்திய அணி வெற்றி பெறல. வெறும் 35 ரன்கள் வித்தியாசம் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கு. அதுவும் ஓவர்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கு. விக்கெட்டோட அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா வெற்றியை பெற்றிருக்காங்க. 37வது ஓவரில் Dhoni அவர்கள் நீசமை பார்த்தீங்கன்னா அருமையாக ரன் அவுட் பண்ணியிருப்பாரு. அந்த ரன் அவுட் தான் இந்திய அணி வெற்றி பெறறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரி வில்லியம்சன் அவர்களும் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா 135 ரன்களுக்கு 6 விக்கெட்டை இழந்து தடுமாறியது. 175 ரன்களுக்குள் நியூசிலாந்து அணி ஆட்டமிழந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. நீசம் அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிரடியாக அடி ரன்களை சேர்த்துட்டு இருந்தாரு. 2 சிக்ஸர்களை விளாசிட்டு இந்திய அணிக்கு நெருக்கடி ஏற்படுத்திட்டு இருந்தாரு. இந்த நிலையில 37வது ஓவரை கேதார் ஜாதவ் வீசினார். அப்போ நியூசிலாந்து அணி 36 ஓவர்களில் 175 ரன்கள் எடுத்திருந்தது. நீசம் 31 பந்துகளில் 44 ரன்கள் எடுத்திருந்தார். அந்த ஓவரில் இரண்டாவது பந்தை நீசம் எதிர்கொண்ட போது பந்து பேடில் பட்டு உருண்டோடி ஸ்டெம்பிற்கு பின்னே போயிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் எல்பிடபிள்யூ கேட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு Dhoni, கேதர், சாகல் எல்லாருமே வந்து எல்பிடபிள்யூ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. Dhoni அவுட் கேட்டுக்கொண்டே பந்தினை எடுக்க சென்றிருக்காரு. நீசம் ஏமாந்த நேரம் பந்தினை லாபகரமாக ஸ்டெம்பை நோக்கி அடிச்சிருக்காரு. ஸ்டெம்பை அடித்த வேகத்தில் Dhoni உற்சாகத்தில் துள்ளி குதிச்சிருக்காரு. யாருமே இந்த விக்கெட்டை எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். நீசம் விக்கெட்டை அடுத்து நியூசிலாந்து அணி 217 ரன்லேயே சரணடைஞ்சிருக்கு. நேற்றைய போட்டியில Dhoni ஒரு ரன்ல ஆட்டம் இழந்து ரசிகர்களை ஏமாற்றினாலும் ஃபீல்டிங்ல ரோஹித் சர்மாவுக்கு தொடர்ச்சியாக ஆலோசனைகளை கூறி வந்தார்னே சொல்லலாம். Dhoni பேட்டிங்ல ஏமாற்றினாலும் ஸ்டம்பிற்கு பின்னால் தன்னுடைய பணியை அசத்திட்டாருன்னு தான் சொல்லணும். வழக்கமாக தோனியின் ஸ்டம்பிங் ஸ்பெஷலாக இருக்கும். ஆனால் இந்த போட்டியில நீண்ட நாட்களுக்கு அற்புதமான ரன் அவுட் செய்து அசத்திருக்காருன்னே சொல்லலாம். தோனியோட இந்த அசத்தலான ரன் அவுட்டை அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கொண்டாடி வராங்க. வழக்கமாக எவ்வளவு பெரிய விக்கெட்டுகளை எடுத்தாலும் Dhoni மிகவும் அமைதியாகவே இருப்பார். அதனால் தான் அவரை கேப்டன் கூல் என்று அழைப்பார்கள். ஆனால் இன்றைய போட்டியில ரன் அவுட்டை Dhoni துள்ளி குதித்து கொண்டாடியது களத்தில் வீரர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். Dhoni இது போல விக்கெட்டை கொண்டாடுவது மிகவும் அரிதான ஒன்று என்றும் சொல்லலாம். மேலும் இது குறித்து வில்லியம்சன் அவர்கள் சொல்லும்போது, எங்க மண்ணிலேயே வந்து எங்களுக்கு பாடம் கற்பித்து கொடுத்துட்டாங்க, India உண்மையிலேயே ஒரு சிறந்த அணி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Dhoni குறித்து உங்களோட கருத்து என்ன, தோனிக்கு வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.